கோலியாத்து வந்து சீற்றம் விடும் பொழுது, பொங்கி வரும் பொழுது தாவீது என்ன பண்ணா? தாவீது என்ன பண்ணா? எங்களை மாதிரி அமைதியா இருந்தான். அப்படியா? சரி, சவுலும் அவனுடைய சேனைகள் என்ன பண்ணுச்சு? பயந்து ஒளிந்து கொண்டார்கள். எதுவும் பேசல, அமைதியா இருந்தாங்க. நீங்கள் உங்க வாழ்க்கையில பார்க்கிற பல பிரச்சனைகள், அது பாவமா இருக்கட்டும், வியாதியா இருக்கட்டும், தரித்திரமா இருக்கட்டும், வறுமையா இருக்கட்டும், நீங்கள் என்ன முறுமுறுக்கிறீர்களா அல்லது எதிர்த்து நிற்கிறீர்களா? இப்படிதாங்க அப்ளை பண்ணணும் வாழ்க்கையில. ஆமென், ஆமென், ஆமென். ஒவ்வொன்றுக்கும் எதிரான வார்த்தை. இப்ப பாவம் வந்து மோதுது, என்ன வார்த்தை சொல்லணும் இப்போ? 2 கொரிந்தியர் 5:21, 1 பேதுரு 2:24, கொஞ்சம் வாசிங்க பார்க்கலாம். குயிக். 2 கொரிந்தியர் 5:21 வாசிங்க முதல்ல. நான் சொல்லுங்க, நான் சத்தமா, நான் சத்தமா சொல்லுங்க. பின்னால அம்மா நீங்க வாயத்தர சொல்லுங்க. நான் கையை சொல்லி சொல்லுங்க, நான் பக்கத்துல கை கொடுத்து, நான் பக்கத்துல கை கொடுத்து நான் என்ன சொல்லு பாருங்க. அவருக்குள், இயேசுவுக்குள் நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத இயேசு, ஆமென், நான் நீதிமான் ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவர் எனது பாவமானார். ஆமென், ஆமென். இப்ப பிசாசு சொல்றான், நீ மனுஷன் சொல்றான், யோ உன்ன மாதிரி படுபாவி யாரும் இல்ல, உன்ன மாதிரி அக்கிரமக்காரன் யாரும் இல்லைன்னு சொல்றான். நீ சொல்லணும் இப்போ, அது கோலியாத்து மாதிரி வந்து நிக்குது. ஆமென். நம்மள சொல்லுது உண்மைதான். எப்படி கோலியாத்து வந்து மிரட்டுற மாதிரி இருப்பான், நீ பாவியில பிரதான பாவி, நீ மோசமான ஆளு, நீ அநியாயக்காரன் சொல்லும் பொழுது, எஸ், இயேசு கிறிஸ்து பாவிதான் நானு, இயேசு கிறிஸ்து எனக்காக பாவமாகி என்னை நீதிமானாக்கி இருக்கிறார். ஆமென். இது உண்மையா பொய்யா ஐயா? உண்மையா பொய்யா ஐயா? உண்மையா பொய்யா? எது உண்மை? நீ அநீதிமான்ன்றதும் உண்மைதான், வசனம் சொல்றதும் உண்மைதான். ஆமாவா இல்லையா? நீ பொய் பேசுறது உண்மையா இல்லையா? உண்மைதானே? கரெக்டா சொல்றாரு. நீ பொய் பேசுறது உண்மை, நீ கோபப்படுறது உண்மையா இல்லையா? உண்மை. ஆமா, நீ ஏதோ ஒரு காரியத்துக்கு என்ன பண்ணிட்ட, இதை மாத்தி பித்தளை மாத்தின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏதோ மாத்திக்கிட்டு என்ன பண்ணிட்ட, பேசிட்ட, உண்மைதான். வசனம் சொல்லுது, என்ன சொல்லுது? நாம் அவருக்குள் நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத என்னை, சாரி, பாவம் அறியாத அவரை எனக்காக பாவமாக்கினார். இது உண்மையா இல்லையா? உண்மை. எது மாறக்கூடிய உண்மை, எது மாறக்கூடாத உண்மை? உண்மை ரெண்டு இருக்கு. சத்தமா சொல்லு, உண்மை ரெண்டு இருக்கு. சொல்லு, உண்மை ரெண்டு இருக்கு. இந்த சேர் இருக்கிறது உண்மைதான் இருக்கு, ஆமாவா இல்லையா? உங்க கண்ணில் பாக்குறது இருக்குதா இல்லையா? இங்க சேர் இருப்பது உண்மையா இல்லையா? ஹலோ, இங்க சேர் இருக்குது இல்லையா? உண்மையா இல்லையா? இப்ப இந்த சேரை நான் எடுத்துறேன்.
இப்ப சேர் இருக்கா? இல்ல. அப்போ உண்மை எங்க போயிடுச்சு? இப்போ உண்மை எங்க போயிடுச்சு? கவனிக்கிறீங்களாப்பா? உண்மை எங்க போயிடுச்சு? உண்மை இப்போ மறைஞ்சு போச்சு. அப்போ மாறக்கூடிய மறையக்கூடிய உண்மை இருக்கிறது, மாறாத உண்மையும் இருக்கிறது. ஆமென், ஆமென் சொல்லுங்க, ஆமென், ஆமென். அப்ப நல்லா கவனிக்கணும், வசனம் மாறாது, கர்த்தருடைய வார்த்தை மாறாது. வார்த்தை மாறவே மாண்டு சொன்னாரு. இந்த வானம் ஒளிந்து போகும், பூமி ஒளிந்து போகும், ஆனா என் வார்த்தை, வார்த்தையின் உறுப்பு ஒரு காலம் ஒழியாது. அப்போ ஒண்ணு நினைக்கணும், என்னுடைய தலைவலி மாறக்கூடியது, என்னுடைய தன்மை மாறக்கூடியது, நான் பார்க்கிறதெல்லாம் மாறக்கூடியது, ஆனால் இந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது. ஆமென். நான் மாறாத வார்த்தையை தான் நம்ப போறேனே தவிர மாறக்கூடிய தன்மையை நான் நம்ப போறது இல்லை. புரியுது? நம்ம பிரச்சனை தெரியுமா? நான் உண்மைங்க, என் கண்ணால பார்த்தங்க, அவர் பொய் சொன்னதை நான் பார்த்தேங்க, உண்மைங்க, டாக்டர் ரிப்போர்ட் சொல்லிடுச்சுங்க, உண்மைங்க, பாருங்க, ஆமாங்க, உண்மைங்க, எனக்கு இவ்வளவு கடன் இருக்குது, உண்மைங்க, பொய் இல்லைங்க, உண்மைங்க. ஆனா கடன் மாறும், வியாதி மாறும், வாழ்க்கை மாறும், ஆனா கர்த்தர் வார்த்தை மாறாது. ஆமென். நீ எந்த வார்த்தையை நீ நம்ப போற, எந்த வார்த்தை நம்பி பேச, நம்ம பிரச்சனை தெரியுமா? என் கண்ணால பார்த்தேன், அவரு பொய் சொன்னதை. பொய் சொன்னது எப்படி கண்ணால பார்க்க முடியும்? காதால தானே கேட்க முடியும். அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், மாறக்கூடிய தன்மையை எது மாற்றக்கூடியது? வார்த்தை. ஆமென். வார்த்தையை கொண்டு. அதனால தான் வெறுமையா இருக்கிறது, ஒழுங்கின்மையா இருக்கிறது, இருளா இருக்கிறது, அது ஸ்டாண்டர்டா இருக்கிறது. ஆனால் அது மாறக்கூடியது, மறையக்கூடியது. எப்படி? மாறாத வார்த்தையை கொண்டு மாறக்கூடியதை மாற்றுவதுதான் தேவனுடைய கிருபை, தேவனுடைய பிள்ளைகள். ஆமென், ஆமென். புரியல.